வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றிப் பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்களில் இன்று நாம் காணவிருக்கும் சிந்தனை பதிவின் தலைப்பு அம்மையப்பருக்கு ஐப்பசி அன்னாபிஷேகம். உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் அம்மையுமாய் அப்பனுமாய் இருப்பது சிவம். காட்சிக்கு தெரியாத அருவ நிலையில் உள்ள சிவப்பரம்பொருள் அருவுருவாய் காட்சி தரும்போது அதன் பெயர் சதாசிவம். சதாசிவத்திற்கு நம் சமயம் கொடுத்த அடையாள குறியீடுதான் சிவலிங்கம். ஆலயங்களில் உள்ள சிவலிங்க திருமேனிக்கு தினந்தோறும் பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டாலும் வருடத்திற்கு ஒருமுறை ஐப்பசி மாத பௌர்ணமி திதியில் செய்யப்படும் அன்னாபிஷேகம் என்பது மிகவும் சிறப்பான சிவபூசையாக கருதப்படுகின்றது. இத்தகைய சிறப்புமிக்க இன்றைய தினத்தில் சிவலிங்க திருமேனி மீது பக்குவமாக சமைக்கப்பட்ட பச்சரிசி சோற்றினை சாற்றுவார்கள். லிங்க திருமேனி மீது சாற்றப்பட்ட ஒவ்வொரு சோற்றுப் பருக்கையும் ஒவ்வொரு சிவலிங்கமாக பாவிக்கப்படுகின்றது, வழிபடப்படுகின்றது. எனவே இன்றைய நன்னாளில் அம்மையப்பரை அன்னாபிஷேக கோலத்தில் தரிசிப்பதால் கோடானு கோடி சிவலிங்க தரிசனம் செய்த பலன் கிடைக்கும் என்று சான்றோர்கள் கூறுகின்றனர். உலக ஜீவராசிகள் அனைத்திற்கும் உணவளித்து பாதுகாக்கும் அம்மையப்பருக்கு நன்றி செலுத்தும் விதமாக அன்னாபிஷேகம் செய்யப்படுகின்றது. எனவே இன்றைய தினத்தில் அருகில் இருக்கும் சிவாலயம் சென்று அன்னாபிஷேக காட்சியை கண்கள் குளிர கண்டு ஆனந்தத்தை அடையுங்கள். சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்ற ஒரு சொற்றொடர் இன்றும் நம் வழக்கத்தில் உள்ளது. வேலை ஏதும் செய்யாமல் சோம்பேறியாக இருந்து கொண்டு எங்கு உணவு கிடைக்கின்றதோ அங்கு சென்று பிழைப்பு நடத்தும் வீணர்களை வசைபாடும் வகையில் இந்த சொற்றொடர் இன்று பயன்படுத்தப்படுகின்றது. ஆனால் மேற்கண்ட சொற்றொடரின் உண்மை பொருளே வேறு. ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தன்று அம்மையப்பருக்கு சோற்று பருக்கைகளால் செய்யப்படும் அன்னாபிஷேகத்தை கண்டால் அதுவே சொர்க்கம் என்பதுதான் இந்த சொற்றொடரின் உண்மை பொருள்.
ஆத்துக்குள் நின்று அரோகரா அரோகரா என கத்தினாலும் சோற்றில் உண்டாம் சுகம் என்பது சித்தர் வாக்கு. சோறு என்பது ஒரு பொருள் அல்ல. சோறு என்பது ஒரு பக்குவப்பட்ட நிலையை குறிக்கும் சொல். உண்பதற்கு தயாரான பக்குவத்திற்கு வந்துவிட்ட அரிசியினை சோறு என்று கூறுகின்றோம். இப்படி பக்குவப்பட்ட சோறு அன்னப்பறவையின் வெண்மை நிறத்தினை போல் இருந்ததால் அன்னம் என்று பெயரிட்டார்கள். சோற்றுக்கற்றாழையின் உட்புறம் உள்ள சதைப்பகுதி கூட சோறு போல மென்மையாக இருப்பதால் தான் அதனை சோற்றுக்கற்றாழை என்று கூறினார்கள். அகத்துக்குள் நின்று அரோகரா அரோகரா என கத்தினாலும் சோற்றுக்குள் உண்டாம் சுகம் என்பது பிழை நீக்கிய சித்தர் வாக்கு. அகம் என்றால் வீட்டை குறிக்கும். இறைவன் குடியிருக்கும் வீடு ஆலயம். ஆலயத்திற்குள் நின்று கொண்டு அரோகரா அரோகரா என கத்துவதால் எப்பயனும் இல்லை. மனம் ஒரு பக்குவ நிலைக்கு, அதாவது சோறு போல பத நிலையை அடைந்தால்தான் ஆனந்தம் அல்லது சுகம் என்று சித்தர் கூறுகின்றார். மனதின் பக்குவ நிலை என்பது என்ன? இருமை எண்ணங்கள் இல்லாத மனம் பக்குவப்பட்ட மனம் என்று அழைக்கப்படுகின்றது. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுல நீர பிற என்று வள்ளுவர் பாடுகின்றார். எனவே மனம் பக்குவப்பட்டு விட்டால் இறை அனுபவம் என்பது மிக எளிதாக நடந்துவிடும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஐப்பசி திங்கள் பௌர்ணமி திதியன்று, அதாவது ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அம்மையப்பருக்கு செய்யப்படும் அன்னாபிஷேகத்தை காண காண சஞ்சல மனம் சாந்தி அடையும், பக்குவம் அடையும். வாழ்கின்ற வாழ்க்கை சொர்க்கமாக மற்றும் ஆனந்தமாக இருக்கும் என்பதால் தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்றார்கள். அனைத்து ஜீவராசிகளுக்கும் அம்மையப்பரின் அருள் மற்றும் அரவணைப்பு கிடைக்கட்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க வளத்துடன்.